வணக்கம் நேயர்களே, இது Channel G. Welcome back to another episode of Channel G. திருவிளையாடல் புராணம் தொடர் சிந்தனையில் இன்று கால்மாறி ஆடிய படலம். கால்மாறி ஆடிய படலம் இறைவனான வெள்ளியம்பலவாணன் பாண்டிய மன்னன் ராஜசேகர பாண்டியனின் வேண்டுகோளுக்கு இணங்க ஊன்றிய திருவடியை தூக்கியும் தூக்கிய திருவடியை ஊன்றியும் கால்மாறி ஆடியதை விளக்குகிறது இப்படலம். ராஜசேகர பாண்டியன் பரதக்கலையை கற்றது, பரதக்கலை கற்கும்போது ராஜசேகர பாண்டியனுக்கு ஏற்பட்ட உடல் வலி, திருக்கூத்தினை நிகழ்த்தும் இறைவனுக்கும் தன்னைப் போலவே உடல் வலி ஏற்படும் என்ற ராஜசேகரனின் வருத்தம் ஆகியவை இப்படலத்தில் கூறப்பட்டுள்ளது. படலம் என்பது கதை. கால்மாறி ஆடிய படலம் திருவிளையாடல் புராணத்தின் கூடற் காண்டத்தில் 24வது படலமாக அமைந்துள்ளது. விக்கிரமபாண்டியன் தனது மகனான ராஜசேகர பாண்டியனுக்கு ஆட்சி உரிமையை அளித்து சிவப்பேறு பெற்றான். ராஜசேகர பாண்டியன் சொக்கேசரிடம் பேரன்பு கொண்டு நல்வழியில் மதுரையை ஆட்சி செய்து வந்தான். அவன் ஆயகரைகள் 64இல் பரதக்கலையை தவிர்த்து ஏனையவற்றில் தேர்ச்சி பெற்று சிறப்புற விளங்கினான். வெள்ளியம்பலத்தில் நடனம் புரியும் வெள்ளியம்பலவாணனி அன்பு கொண்டு இறைவன் திருநடனத்தினால் இவ்வுயிர்களுக்கு இயக்கம் உள்ளது, அந்த உன்னதமான பரதக்கலையை கற்று இறைவனுக்கு இணையாக ஆட விரும்பவில்லை என்று எண்ணி பரதக்கலையை ராஜசேகர பாண்டியன் கற்கவில்லை. ராஜசேகர பாண்டியன் காலத்தில் சோழ நாட்டை கரிகால் பெருவளத்தான் என்ற அரசன் ஆண்டு வந்தான். ஆயகலைகள் 64இலும் சிறந்து விளங்கிய அவன் திருவானைக்காவில் உள்ள ஜம்புகேஸ்வரிடம் பேரன்பு கொண்டவன். ஒரு சமயம் சோழ நாட்டைச் சேர்ந்த புலவன் ஒருவன் ராஜசேகர பாண்டியனின் அவைக்கு வந்தான். அப்புலவனை வரவேற்று தனக்கு இணையான ஆசனம் அளித்து அவனை கௌரவித்தான் ராஜசேகர பாண்டியன். அப்புலவன் ராஜசேகர பாண்டியனிடம், எங்கள் அரசன் ஆயகலைகள் 64இனையும் கற்று பயின்றவர். தங்களுக்கோ 63 கலைகள் மட்டுமே தெரியும், பரதக்கலை வராது என்று கூறினான். இதனை கேட்ட ராஜசேகர பாண்டியன் மிகுந்த வருத்தம் கொண்டான். தன் குறையை சுட்டிக்காட்டிய புலவனிடம் கோபம் கொள்ளாது அவனுக்கு பரிசுகள் பல கொடுத்து அனுப்பி வைத்தான். பின் தான் பரதக்கலையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது இறைவனின் விருப்பம் போலும் என்று எண்ணி பரதக்கலையை கற்க விரும்பினான். ராஜசேகர பாண்டியன் பரதக்கலையை கற்று உணர்ந்தவர்களிடம் பரதக்கலையை கற்கத் தொடங்கினான். ராஜசேகர பாண்டியன் பரதக்கலையை கற்கும்போது உடல்வலி ஏற்பட்டு மிகவும் சோர்வடைந்தான். வெள்ளியம்பலத்தில் தினமும் திருக்கூத்தினை நிகழ்த்தும் வெள்ளியம்பலவாணனுக்கும் உடல்வலியும் கால்வலியும் சோர்வும் ஏற்படுமே என்று எண்ணி மிக்க வருத்தம் கொண்டான். இறைவன் கால் மாறி ஆடினால் வலி நீங்குமே என்று கருதினான்.
அப்பொழுது சிவராத்திரி வந்தது. ராஜசேகர பாண்டியனின் சொக்கநாதரின் சந்நிதியை அடைந்து சிறப்பு வழிபாடு நடத்தினான். பின் வெள்ளியம்பலவாணனிடம், இறைவா, தாங்கள் தூக்கிய திருவடியை ஊன்றியும் ஊன்றிய திருவடியை தூக்கியும் மாறி நடனமாட வேண்டும். அப்பொழுதுதான் என்னுடைய வருத்தம் நீங்கும். அவ்வாறு செய்யாவிடில் நான் என்னை மாய்த்து கொள்வேன் என்று மனமுருகி வேண்டி தன் வாளினை நட்டு வைத்து அதில் பாய்ந்து உயிரை மாய்த்து கொள்ள திட்டமிட்டான். ராஜசேகர பாண்டியன் வாளில் பாயும் சமயம் வெள்ளியம்பலவாணர் இடது காலை தூக்கியும் வலது காலை ஊன்றியும் நடனமாடி ராஜசேகர பாண்டியனின் மும்மலங்களையும் நீக்கி அவனை பேரின்பக் கடலில் ஆழ்த்தினார். வெள்ளியம்பலவாணன் கால்மாறி நடனமாடியதைக் கண்டதும் ராஜசேகர பாண்டியன் இறைவனை பலவாறு போற்றி துதித்தான். பின் வெள்ளியம்பலவாணனிடம், வெள்ளியம்பலத்துள் கூத்தாடும் எம் எந்தையை எக்காலத்துக்கும் இவ்வாறு நின்று தேவரீர் அருள் செய்ய வேண்டும், இதுவே அடியேன் வேண்டுவதாகும் என மனமுருகி பிரார்த்தித்தான். அன்று முதல் இன்றைக்கும் வெள்ளியம்பலத்தில் கூத்தர் பெருமான் கால்மாறிய திருக்கோலத்தில் அருள் புரிகின்றார். இப்படலம் கூறும் கருத்து: இறைவன் தன்மேல் மாறாது அன்பு பூண்டவர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றுவார் என்பதே கால்மாறி ஆடிய படலம் கூறும் கருத்தாகும். இறைவன் தன்மேல் மாறாத அன்பு பூண்டவர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றுவார் என்பதே கால்மாறி ஆடிய படலம் கூறும் கருத்தாகும். அன்பு நேயர்களே, இது Channel G. உங்களுக்காக திருவிளையாடல் புராணம் தொடர் சிந்தனை வந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு கதையில் நாளை சந்திப்போம். உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகிறோம். வணக்கம்.